திண்டுக்கல் மலைக்கோட்டை கோட்டை குளத்துல 54 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ Abirami amman கோவில் தெப்ப உற்சவம் நடந்திருக்கு. அந்த காட்சிகளை தான் பார்க்க போறோம். திண்டுக்கல்ல பிரபலமான கோவில்கள்ல ஒன்னா நகரத்தோட மத்தியில அமைஞ்சிருக்குது Abirami amman கோவில். மலைக்கோட்டைக்கு மேல இருந்த சுவாமி இவங்க தான். வைகாசி மாசத்துல வர்ற விசாக நட்சத்திரத்துல வைகாசி விசாக தெப்ப உற்சவம் மலைக்கோட்டையை ஒட்டி இருக்க கோட்டை குளத்துல நடத்துறது வழக்கம். கடைசியா 1970வது ஆண்டு இந்த உற்சவம் சிறப்பா நடந்து முடிஞ்சிருக்கு. அதுக்கு பிறகு 54 ஆண்டுகளா இந்த உற்சவம் நடக்கவே இல்லை. பெரிய முயற்சிக்கு பின்னாடி இப்போ 54 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ 2024வது ஆண்டுல இந்த தெப்ப உற்சவம் சிறப்பா நடந்து முடிஞ்சிருக்கு. ட்ரம்களால அடிப்பகுதியை வச்சு உருவாக்கப்பட்ட கோவில் வடிவ மிதவையில Abirami amman மற்றும் பத்மகிரீஸ்வரர் தெய்வங்கள் எழுந்தருள வலதும் இடதுமா மலைக்கோட்டை ஆஞ்சநேயர் கோவில்ல இருந்து குமரன் பூங்கா வரைக்கும் இந்த மிதவை நகர்ந்து போக உற்சவம் சிறப்பா நடந்தது.
மலைக்கோட்டை அகழியில முழு நிலவோட மென்மையான ஒளியில மின் அலங்காரத்துல இந்த கோவில் வடிவ மிதவை மிதந்து வர்றது ஒரு அற்புதமான காட்சி. 54 ஆண்டுகளுக்கு பிறகு.